தமிழக அரசின் 2024ஆம் வருட பொங்கல் பரிசு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட இருக்கிறது. இந்த பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் ரொக்கத் தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. அரிசி வாங்கும் அனைத்து அரிசி ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கும் இந்த 1000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. அதோடு சேர்த்து இந்த பரிசு தொகுப்பும் வழங்கப்பட இருக்கிறது. முதலில் இதற்கான டோக்கன்கள் வழங்கப்பட இருக்கிறது. பிறகு அந்த டோக்கனின் உள்ள எண்களின் அடிப்படையில் தினந்தோறும் இந்த பரிசு தொகுப்பும் 1000 ரூபாய் ரொக்கமும் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட இருக்கிறது. கடந்த 2023ஆம் வருடம் இலவச வேட்டி சேலைகள் பலருக்கும் வழங்கப்படவில்லை. ஆனால் இந்த வருடம் அனைவருக்கும் இலவச வேட்டி சேலைகள் பொங்கல் பரிசு தொகுப்போடு வழங்கப்பட இருக்கிறது. அதாவது இந்த 1000 ரூபாய் ரொக்கப்பரிசோடு பொங்கல் பரிசு தொகுப்பும் இலவச வேட்டி சேலைகளும் ஒன்றாக வழங்கப்பட இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. பொங்கல் பரிசாக வழங்கப்படும் 1000 ரூபாய் மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு கிடையாது. வருமான வரி செலுத்துபவர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகை 1000 ரூபாய் கிடையாது. சர்க்கரை ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு மட்டுமே 1000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. மாதா மாதம் பெண்களுக்கு வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் பொங்கலுக்கு முன்பாக ஜனவரி 10ஆம் தேதியே வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இத்தொகை அவரவர் வங்கி கணக்கில் 10ஆம் தேதியே வரவு வைக்கப்படும். ஆகவே 10ஆம் தேதியிலிருந்து மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயை வங்கிகள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். குயில் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.